வருஷத்துல மூணு அமாவாசை முக்கியமா நம்ம கடைப்பிடிக்கணும். ஒன்று ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. ஸோ இது மூணு ரொம்ப முக்கியம். அதுல ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து
வீட்டில் சின்ன வயசுலேயே இறந்தவங்க இருப்பாங்க. ஒரு டயத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த திதி கொடுக்கறதுலாம் நின்று போயிருக்கும். ஒரு ஏழு வயசுலேயே இறந்துருப்பாங்க, அஞ்சு வயசுலேயே இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே அதே டயத்துல இந்த மாதிரி இடங்கள்ல போய் கொடுக்கறதுனால சரியா அவங்களுக்கான ஒரு விஷயங்கள் நடந்துரும்.
கண்டிப்பா கொடுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பே இல்லை. இறந்தவர்கள் அப்படின்னாலே இறைவனுக்கு சமானம். அப்பா அம்மா இருக்காங்களான்னா இருக்காங்க அப்படின்னா இது ரொம்ப பெரிய தப்பு. ஆக்சுவலி அப்பா அம்மா இருக்கிறவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கர்மாங்கிற விஷயம் வந்து தகப்பனார் காலத்துக்கு அப்புறம்தான் அந்த மகனுக்கு திதி கொடுக்கணுங்கிற அந்த அதிகாரம் இந்த மகனுக்கு வரும். அது வரைக்கும்
ஸோ இந்த அமாவாசைங்கிறது நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசி யாரெல்லாம் நம்ம வளர்க்குறோமோ அவங்கள எல்லாருக்குமே
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா. எல்லா ஏன்னா எல்லாரையுமே ஒரு ஆத்மாவா தான் நம்ம பார்க்கறோம். இங்க வந்து
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து vasthu, ஆன்மீகம், ஜோதிடம் அப்படின்னு பாரம்பரியமான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில வர இருக்கிற ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னைக்கு வருது, அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பதற்காக லைஃப் கோச், கவுன்சிலர் மற்றும் astrologer ஜெயா ரவி மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம். பிரணவ மந்திரம் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
நம்ம நேயர்களுக்கு வந்து பாரம்பரியமான நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு தொகுப்பாக கொடுத்துட்டே இருக்கோம். என்ன மாதிரி நல்ல ஃபெஸ்டிவல்ஸ் என்னெல்லாம் வருது, என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னு. இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஃபெஸ்டிவல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கு. நம்ம அன்னைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு விளக்கம்.
கண்டிப்பா. அதாவது ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமாவாசை. மாசம் மாசம் அமாவாசை வந்துன்னு தான் இருக்கும். இருந்தாலும் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சூரியன் வந்து தட்சிணாயனத்தை நோக்கி அவர் வராரு. அவர் நீச்ச நிலைக்கும் வரக்கூடிய அந்த அவுரோகண வீதி தான் அது. அதாவது கடகத்துல அவர் எப்போ என்டர் ஆறாரோ அப்போவே அவர் வந்து அவுரோகண வீதிக்குள்ள என்டர் ஆறாரு. அது வந்து நீச்சத்துக்கு அவர் துலாத்துக்கு வரத்துக்கு இன்னும் நாள் இருக்கு. பட் இதை வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றோம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான அமாவாசை. அதாவது மற்ற அமாவாசைகளை விட வருஷத்துல மூணு அமாவாசை முக்கியமா நம்ம கடைப்பிடிக்கணும். ஒன்று ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. ஸோ இது மூணு ரொம்ப முக்கியம். அதுல ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து அந்த கடகத்துக்கு, கடகராசிக்கு சூரியனும் சந்திரனும் அன்று இணையக்கூடிய அந்த ஒரு ராசியில் அன்று இணைவார்கள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டுல வந்து ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணி அளவில் அமாவாசை தொடங்குகிறது. அது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது இருபத்தைந்தாம் தேதி விடிகால விடிகாலம்புற ஒரு ஒன் ஃபார்ட்டி எயிட் கிட்டத்தட்ட அந்த டைம் வரைக்கும் அமாவாசை அப்படிங்கிற திதி இருக்கு. ஸோ இந்த நாள் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நாள். முக்கியமாக இது வந்து என்னன்னா தாய் தகப்பனார், அதாவது த அதுலேயும் தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம் இருக்கு. பட் நிறைய பேர் நான் பார்த்ததுல என்கிட்ட வந்து சொன்னவங்க சில பேர் சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் நான் வந்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னா இருக்காங்க அப்படின்னாங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. ஆக்சுவலி அப்பா அம்மா இருக்கிறவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கர்மாங்கிற விஷயம் வந்து தகப்பனார் காலத்துக்கு அப்புறம்தான் அந்த மகனுக்கு திதி கொடுக்கணுங்கிற அந்த அதிகாரம் இந்த மகனுக்கு வரும். அது வரைக்கும் அப்பா தான் பண்ணணும். ஒரு ஃபேமிலியில அப்பா தான் மூத்தவர் அப்படின்னா அப்பாவுக்கு தான் அந்த ரைட்ஸ் உண்டு. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியல. ஸோ இந்த விஷயத்தை வந்து இங்கே நான் பர்டிகுலராக சொல்கிறேன். ஏன்னா இந்த தப்பை வந்து யாரும் பண்ணக்கூடாது. தாய் தகப்பன் இருப்பவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கிற மற்ற பெரியவங்க, அதாவது நமக்கு முன்னாடி நம்மளுடைய தகப்பனார் இருந்தார்னா அவர் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது வந்து எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா வருங்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணம்தான். மேலும் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க சந்தோஷமா இருந்து ஆசீர்வாதம் பண்ணாதான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற நம்ம இந்து தர்மத்துல அதை நம்ம நம்புறோம். ஸோ அதை வந்து எல்லாருமே பண்ணணும். மாசா மாசமே அமாவாசை பண்றது நல்லது. அதுலேயும் இந்த ஸ்பெஷல் அமாவாசை ஆடி அமாவாசை அன்னைக்கு பண்ணால் நம்மளுடைய சந்ததிகள், அதாவது குழந்தைகளுக்கு ஒரு ஊனம் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் அவங்க லைஃப்பில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கிறோம். அவ்வளோதான்.
நிச்சயமாக.
எள்ளு தண்ணி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஸோ அது பண்ணணும். அதே சமயம் இதுக்கு சில நேமகமாக சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ணணும். அதையும் கடைபிடிச்சாங்கன்னா நல்லது.
கண்டிப்பா. ஏன்னா திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது பொதுவா இந்த காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் என்னன்னா விடுபட்டு ஒரு வருடம் முழுக்க அவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு திதி கொடுக்கலன்னா அங்க போய் பண்ணலாம். இதை தாண்டி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான சிறந்த இடம், அதாவது வீட்டுல எல்லாருமே பொதுவா கொடுக்குறாங்க, பட் வீட்டை விட இந்த இடத்துக்கு போய் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு சிறப்பான அந்த ஒரு அவங்களுக்கான அந்த ஒரு திதி கடமை வந்து கரெக்டா அவங்கள போய் சேரும் அப்படின்னா என்ன, எந்த இடத்துல செய்யலாம்?
அதாவது எல்லாராலையும் காசி ராமேஸ்வரம் போக முடியாது.
போக முடியும்.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவரை அவங்கவுங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ அங்க வந்து கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு நதிக்கரையில போய் கொடுக்கறது நல்லது. அதுவும் இல்லைன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கும்பகோணத்துக்கிட்ட இருக்கிற தில தர்ப்பணபுரி அப்படிங்கிற ஊர்ல தர்ப்பணம் கொடுக்கறது இருக்கு. அங்கே வந்து ஒரு ஒரு புராண கதையும் உண்டு. என்னன்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராமாயணத்துல அவர் வந்து அவருடைய தகப்பனாருக்கு அந்த இடத்துல தான் வந்து பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுத்தாரு தசரத மகாராஜாக்கு அப்படிங்கிறது புராணத்துல ஒரு கதை இருக்கு.
ஆமா, தசரத மகாராஜாவுக்கு. ம்.
ஸோ அதன் அடிப்படையில் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சௌரியமான ஒரு இடம், போயிட்டு வரலாம். ஏன்னா கும்பகோணம் கிட்ட தான் இருக்கு.
ஆமாம்,
இது ரொம்ப விசேஷமான இடம். இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று கொடுக்கலாம். இல்லை அவங்கவுங்க இருக்கிற ஊர்லயே கொடுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே வந்து காசி ராமேஸ்வரம் போக முடியாது.
நிச்சயமா.
போக முடிந்தவர்கள் அங்க போய் கொடுத்தா இன்னும் விசேஷம்.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து நானும் எனக்கும் செல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அங்க வந்து இதே போல தான் வந்து நிறைய ஒரு கோசாலையோட சேர்த்து அந்த இடத்த அமைச்சிருந்தாங்க. அங்க முக்காவாசி இந்த மாதிரி திதி தர்ப்பணங்கள் தான் வந்து கொடுக்கறதுக்கான ஒரு சிறந்த இடமா இருந்தது. ஸோ நல்ல ஒரு செய்தி சொல்லியிருக்கீங்க. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணிடாதீங்க, அது இன்னும் தவறா போய் முடிஞ்சிரும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும், செய்யக்கூடாது?
அதாவது ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, அமாவாசை அப்படின்னாலே பித்ருக்களுக்காக செய்யக்கூடிய அந்த நாள். அதனால கொஞ்சம் நம்ம ஒரு நேகம் நேமகமா இருக்கிறது நல்லது. அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நான் இது சொல்கிறேன், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். அதே மாதிரி அவங்க குளிச்சுட்டு நல்ல ஒரு ஆச்சாரத்தோட இந்த திதி தர்ப்பணத்தை கொடுக்கணும். ஸோ ஏனோ தானோன்னு கொடுக்கறதுல பிரயோஜனம் இல்லை. கொடுக்கறத ஆத்மார்த்தமாக நம்ம கொடுக்கணும். அதை நேமகமாக எப்படி பண்ணணுமோ அந்த ப்ரொசீஜர் கரெக்டாக அவங்க பண்ணாங்கன்னா அதுவே போதுமானது. கூடிய
இதுக்கான நேரம் மேம், அதாவது சில பேர் வந்து காலையில ஆறு மணிக்குங்கிறாங்க, சில பேர் ஒன்பது மணிக்கு கூட கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இதற்கான சரியான நேரம்
நேரம் அப்படின்னு பார்த்தா சூரியோதயத்துக்கு அப்புறமா பண்ணுறது தான் விசேஷம். சூரியோதயம் ஆன அப்புறம் பண்ணுறது விசேஷம். ஆனால் ரொம்ப உச்சி வெயில் தாண்டி பன்னெண்டு மணிக்கு மேலெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முன்னாடியே அவங்க தர்ப்பணத்தை கொடுத்துடுறது நல்லது.
ம்.
அன்னைக்கு சாப்பாடு சமையல் அப்படிங்கிறது கூடிய மட்டும் வீட்டிலையே சமைச்சு நம்ம பெரியவங்களுக்கு, அதாவது காக்காக்கு சாதம் போடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். கண்டிப்பாக.
டெய்லியே போடுறது நல்லது. அன்னைக்கு வந்து எஸ்பெஷலி பித்ருக்களே வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம அதை போடுறோம். காக்காய்க்கு சாப்பாடு போடுறது ரொம்ப முக்கியமாக பண்ணணும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். முதல்ல காக்காய்க்கு சாதத்தை போட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்லாம்.
ஓகே.
அண்ட் சமையலில் அவங்கவுங்க வீட்டு பழக்கம் என்னவோ அது பிரகாரம் அவங்க சமைச்சுக்கலாம்.
அந்த படையல் போடுறது சில பேர் வந்து நிறைய பேர் அந்த முன்னோர்களுக்கு படையல் வைப்பாங்க.
படையல் பண்ணுறது,
நார்மலா இருக்கிறவங்க அவங்கவுங்களுடைய மதத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க செஞ்சுக்கலாம்.
ஆமாம், அது பண்ணிக்கலாம்.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான விஷயம் ஆடி அமாவாசை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தகவல் தான். நிறைய பதிவுகள்லாம் அவங்க பார்த்துருக்கலாம். இருந்தாலும் எப்பவுமே வந்து நம்ம திரும்ப திரும்ப அந்த பதிவு கொடுக்கறதுக்கு காரணம் தவறுகள் திரும்ப செய்யக்கூடாது, அந்த தவறை சரி பண்ணிட்டு அடுத்தடுத்து வந்து சரியான விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு தான்.
ஏன்னா எத்தனை பதிவுகள் வந்தாலும் கூட ந- நிறைய இளைஞர்களுக்கு நிறைய நம்மளுடைய சம்பிரதாயங்கள்லாம் தெரியாமையே இருக்கு.
தெரியறதில்ல.
ஸோ நம்மள மாதிரி இந்த மாதிரிலாம் ரெண்டு பேர் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாதான் அவங்க அடுத்த தலைமுறைக்கு இது போய் சேரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம நிறைய இதை பத்தி பேசுறோமோ இதை வந்து மறக்காம மக்கள் வந்து அதை பின்பற்றி வருவாங்க.
கண்டிப்பாக. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி திதிகள் கொடுக்கும்பொழுது தான் நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா, கொள்ளு தாத்தா இந்த மாதிரி இறந்தவர்களை ஞாபகப்படுத்தி அவங்க போட்டோ எடுத்து வைக்கிறது மூலமா நம்மளுடைய அந்த சின்ன யங்கர் ஜென்ரேஷன்ஸ்க்கு தெரிய வரும், இவங்க தான் நம்ம உறவுகளா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துறதுக்கு.
ஆமா, இப்ப போ இப்ப இருக்கிற அவசர உலகத்துல நம்ம பரம்பரையே யாருக்கும் ஒன்றும் தெரியறது இல்ல.
கண்டிப்பா.
சரி, எல்லாரும் ஒன்றும் பெரிய ராயல் ஃபேமிலி, பெரிய ராஜ பரம்பரையெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க பெரியவங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே அவங்க தெய்வம் மாதிரி தான் இல்லையா? அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை. அந்த ஒரு நாளாவது அவங்கள நினைச்சு நம்ம அவங்களுக்காக இது பண்ணோம், பிரார்த்தனை பண்ணி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
வீட்டில் சின்ன வயசுலேயே இறந்தவங்க இருப்பாங்க. ஒரு டயத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த திதி கொடுக்கறதுலாம் நின்று போயிருக்கும். ஒரு ஏழு வயசுலேயே இறந்துருப்பாங்க, அஞ்சு வயசுலேயே இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே அதே டயத்துல இந்த மாதிரி இடங்கள்ல போய் கொடுக்கறதுனால சரியா அவங்களுக்கான ஒரு விஷயங்கள் நடந்துரும்.
கண்டிப்பா கொடுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பே இல்லை. இறந்தவர்கள் அப்படின்னாலே இறைவனுக்கு சமானம். அவங்க எல்லாருமே தெய்வம் மாதிரி தான் நம்மளுக்கு இல்லையா?
நிச்சயம்.
அப்போ எல்லா ஆத்மாக்களுக்குமே அந்த இது தேவைதான், நம்ம கொடுக்கணும். எல்லாருக்குமே திதி கொடுக்கணும். இன்னும் கேட்டா நம்ம வீட்டுல பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்லி வளர்ப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், வளர்ப்பாங்க. ஆமாம், மாடு வளர்ப்பாங்க சில பேர்.
நாயெல்லாம் வளர்ப்போம் சில பேர் வீட்டுல, மாடு வளர்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ஜீவராசிகளுக்கு கூட நம்ம கொடுக்கலாம், இதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
ஸோ இந்த அமாவாசைங்கிறது நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசி யாரெல்லாம் நம்ம வளர்க்குறோமோ அவங்கள எல்லாருக்குமே.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா. எல்லா ஏன்னா எல்லாரையுமே ஒரு ஆத்மாவா தான் நம்ம பாக்குறோம். இங்க வந்து உ- உடலுக்கு வந்து இங்க இது கிடையாது, ஒன்லி ஆத்மாக்கு தான்.
கண்டிப்பாக. இதுல இன்னொன்னு என்னன்னா, அவங்களுடைய போட்டோ வச்சு வழிபடலாமா இல்லாட்டி எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும்.
அது அவங்கவுங்க குல வ வழக்கம் என்னவோ அதுபடி பண்ணிக்கலாம். இப்ப சில குடும்பங்கள்ல போட்டோ வச்சு ஆஹ் பூஜை மாதிரி ப படையல் போட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் அவங்கவுங்க குல வழக்கம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
எப்படியோ அதற்கு ஏற்றா போல.
அது அவங்க ஃபேமிலியில அதை என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதை இவங்களும் அடுத்த தலைமுறையும் அதையே கண்டினியூ பண்றது நல்லது. புதுசா ஒரு விஷயத்த பண்றதை விட நம்ம தலைமுறை தலைமுறையா என்ன பண்ணிட்டு வரோமோ அதையே கண்டினியூ பண்றது நல்லது.
இன்னைக்கு நம்ம வந்து பாரம்பரியமான விஷயம் ஆடி அமாவாசை பத்தி ஒரு நல்ல அழகான ஒரு தொகுப்பு கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.